நரசிம்ம அவதாரம்.
நரசிம்ம அவதாரம்னு என்ன சாமி அர்த்தம்?
ஆமா, நரசிம்மம் என்றால் அதாவது இரணிய கசிவை அழிப்பதற்காக நான் எடுத்த அவதாரம் நரசிம்மம்.
நரசிம்மம்.
ஆமா. ஐந்தாவது வாமன அவதாரம். ஐந்தாவது வாமன அவதாரம். வாமன அவதாரம் எடுத்து மாபலி சக்கரவர்த்தியுடைய கர்வத்தை அடக்குவதற்காக வாமன அவதாரம் எடுத்தேன்.
வாமன அவதாரம் எடுத்து.
ஆமா. ஆறாவது மாரியம்மனை பிறக்க வைக்க பரசுராமராக நான் பிறந்தேன்.
மாரியம்மனை பிறக்க செய்ய.
ஆமா, பரசுராமருடைய அவதாரத்தை எடுத்து சொன்னா அது ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அது ஒரு ஆகும்.
இரணியகசிபு அந்த நரசிம்ம அவதாரத்தை எடுத்து சொன்னா அது ஒரு 20 நிமிஷம் ஆகும்.
ஆகும்.
இப்படியே பத்தையும் சொன்னோம்னா கதை முடிக்க முடியாது. இன்னும் இருக்குது, இனிமேதான் வேண்டிய கதை இருக்குது.
இன்னும் கதை இருக்குதுங்க. உண்மைதான் சாமி.
அப்படி இருந்தாலும் இரண்டாவது யுகம், அந்த யுகத்திலே திரேதா யுகத்தில் நான் யாராக பிறந்தேன்?
யாராக பிறந்தீங்க?
அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வந்த சூரியகுல வேந்தன் தசரத சக்கரவர்த்திக்கு ஸ்ரீ ராமச்சந்திரியாக, ராமச்சந்திர மூர்த்தியாக நான் பிறந்து சீதையை மணமுடித்து என் மனைவி சீதையை சிறையெடுத்து சென்ற 10 தலை இலங்காதிபதி ராவணேஸ்வரனை அனுமந்தனுடைய துணையை கொண்டு அன்னவனை கொன்று மடித்து ராமராஜ்யம் நடத்தியது ராம அவதாரம்.
ராம அவதாரத்திலே.
ஆமா.
அடுத்து என்னங்க?
மூன்றாவது யுகம் என்ன? துவாபர யுகம். பலம் கொண்ட பலராமரும் நானே, ஸ்ரீமந்த கண்ணனும் நானே.
நீங்களே.
அடுத்தது கலியுகம். இந்த கலியுகத்தின் முடிவிலே கல்கி அவதாரம் எடுத்தால் இந்த அண்டரண்ட பிரபஞ்சம் அத்தனையுமே அழிந்து இந்த ஆயனுடைய அங்கத்திற்குள் அடக்கமாகிவிடும்.
எடுத்தால் ஓய்தா ஓய்தோ. ஆஹா, தசாவதார மூர்த்தி நீங்கள்.
ஆமா, மறுபடியும் உலகம் எல்லாம் அழிஞ்சு யுகங்கள்ல முடிஞ்சதுன்னா மீண்டும் புதியதாக யுகம் உற்பத்தியாகி மறுபடியும் உயிரினங்களை படைப்பேன்.
ஆஹா, அப்படியா சாமி?
ஆமா,
சாமி மன்னித்து விடுங்கள், தப்பான தவறான வார்த்தையை பேசியிருந்தா மன்னிக்கவும் சாமி.
ஆகட்டும்.
தாங்களுக்கு என்ன சாமி?
இருப்பினும் ஒரு விஷயம், எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
திருமணம் ஆயிடுச்சுங்களா சாமி? பொண்டாட்டி பேர் என்ன பேர் சாமி?
ஆனால் எத்தனை பேர்னு கேள்றா. ஒன்னா, ஒன்னா, ரெண்டு, இல்ல 10.
என்ன எத்தனை பேருங்க? நாங்க ஒண்ணுங்களா, ரெண்டுங்களா, இல்ல மூணுங்களா, இல்ல நாலுங்களா, இல்ல 10ங்களா, இல்ல 20ங்களா?
உன்னால் கணிக்க முடியாது.
அப்படிங்களா?
16,608.
அப்பா அப்பா
சாமி,
சாமி.
இருமுடுவான்னு கேள்விப்பட்டு
ஏன் டே மச்சான்காரா, ஒருவேளை பெருமாளுக்கு வந்து
ஏனா
இரும்புல.
தடி என்ன இரும்புக்கு அடிச்சு வச்சிருப்பாங்களா?
ஏய், என்ன சொல்ற?
இல்லைங்க, வேற தடி கேட்டாங்க, மத்தால அடிக்கணும்.
புல்லாங்குழலை சொல்லுகிறாயா?
இதுதான் புலாங்குழல், புல்லாங்குழல் இல்லை தப்பா நீங்க எடுத்துக்காதீங்க.
புல்லாங்குழல் அளவாகத்தான் நீயும் இருக்கிறாய். ஆனால் ஒன்று, அப்படி இருந்தாலும் ஏய், நான் உலக நன்மைக்காக திருமணம் செய்தவன், நெத்த கல்யாண வாசன்.
புல்லாங்குழல். சாமி. ஏன் சாமி கல்யாண வாசனை சாமியெல்லாம் நீங்க இத்தனை பொண்டாடி வச்சிருந்தீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா உலக நன்மைக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, உலக நன்மைக்கு. ஆ
இதே நாங்க கல்யாணம் பண்ணி வேற ஏதாவது 1 2 வச்சுக்கிட்டோம்னா ஊத்தியா வச்சுக்கிறாங்க, ஒரு புளிய மரத்துக்கு அடிக்க பஞ்சாயத்து கூட்டி எங்களை பிரிச்சு வைக்கிறீங்க.
ஆ
நியாயமா சாமி? மனிதனுக்கு ஒரு நியாயம், தெய்வத்துக்கு ஒரு நியாயமா?
சரியான கேள்வி கோமாளா. வயிற்றுக்கு நல்லா திங்கறியாட்டு இருக்குது.
நீ
தின்னு தின்னு அதை என்ன
ஆனால் காவலா, அப்படி இருந்தாலும் தொட்டு தாலி கட்டிய பட்டவஸ்திரர்கள் 8 பேர்.
சாமி சாமி. 8 பேர்.
ஆமா, அதில் முதல் மனைவி யார்?
ஆஹா. யார் சாமி?
டேய் லட்சுமியடா.
மனசுக்கு பிடிச்சவங்க. அட லட்சுமி.
என்ன
அந்த என்ன லட்சுமி சாமி?
இருக்கட்டும், உன்னுடைய மனைவி அதுவும் லட்சுமி தான், அதுவும் லட்சுமி தான்.
ஐயோ சாமி, உங்க பேரு உங்க பொண்டாட்டி பேரு லட்சுமிங்களா? என் பொண்டாட்டி பேரு லட்சுமி.
ஏன் லட்சுமி தானா?
அவ்வளவு ஒரு பொறுத்து இருக்குதுங்க.
ஆதி லட்சுமியா?
ஆஹா, இல்லைங்களா சாமி?
இல்ல. ஜோதி லட்சுமியா? சந்தான லட்சுமி, பாக்கிய லட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, தானியலட்சுமி, தனலட்சுமி.
இது மாதிரி வைக்க மாட்டாங்க. அது இது மாதிரி இல்ல சாமி, இது மாதிரி எல்லாம் வைக்க மாட்டாங்க. இல்ல சாமி, என் பொண்டாட்டி பேரு பீ போச்சு லட்சுமி.
என்னதாப்பா லட்சுமி?
பேண்டு பேண்டு கழுவாத வீட்டுக்குள்ள அப்படியே போதுறா சாமி.
பொட்டிக்காரனுக்கு என்ன வேலை இழுத்துடலாம்ல.
இப்படி ஒரு லட்சுமி நான் கேள்விப்பட்டதே இல்லையே. சரி, போனால் போகட்டும்.
சரி சாமி.
அப்படி இருந்தாலும் தொட்டு தாலி கட்டி பட்டவசங்கள் 8 பேர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
லட்சுமி, இன்னும் ஜாம்பவதி, இன்னும் பாமா, ருக்மணி, இப்படி சொல்லக்கூடிய பெண்கள் 8 பேர் இருந்தாலும் இதிலே என் மனம் கவர்ந்தவர்கள் இருவர்.
மனசு யார் சாமி?
7 அழகு படித்த சத்தியபாமா ஒன்று, கடைசியாக செல்ல கல்யாணம் செய்தேனே ருக்மணி, அவள் ஒன்று.
ஆஹா. ஆ ருக்மணி ஒன்று, ரெண்டு பேருக்கு மனசு பிடிச்சவங்க.
பாமா ருக்மணி என்றால் இந்த பரந்தாமனுக்கு பிரியம் அதிகம்.
ஆஹா. ஆஹா. பாடும் பழமும் சொன்ன மாதிரி பிரியம், அவ்வளோ ஒரு பிரியுங்க, பேல பிரியம்.
அப்படி இருந்தாலும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு சத்தமானது வருகிறது.
ஆ சாமி
ஆடினால் நீர் துடைத்து தங்கள் பேரனாகிய நாரதன் தங்கள் பாதங்களுக்கு வணக்கம் செய்கிறேன்.
நலமோடு வாழ்ந்திருப்பாய் நாரதா, நலமோடு வாழ்ந்திருப்பாய்.
தாத்தா நலமாக இருக்கிறீர்கள் அல்லவா?
ஆஹா நாரதா, ஒரு நிமிடம் இரு.
ஏ சாமி பாத்தீங்களா உங்களுக்கு தப்பா
என்ன சாமி?
கொரோனா மருந்து வாங்கிட்டா கோமாளி.
இரு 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 கொத்துற.
வெடிஞ்சு போச்சு
டேய் ரெண்டு
சாமி. சாமி என்ன தேடுறீங்க சாமி? பகவானே ஆண்டவா, என்ன தேடுகிறீர்கள்?
இல்ல, இவ்வளவு நேரம் இல்ல, இப்பதான் வருது.
என்ன குசு நாத்தங்களா? அது நாத்தமெல்லாம் அடிக்கு சாமி, அது தேடுங்களே, அந்த பக்கம் மூளை மூளையா தேடுங்களே.
இல்லப்பா, ஒரு பரிமள வாசனை இவ்வளவு நேரமாக இல்ல.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ என் கழுத்திலே இருக்கிறது துளசி மாலை.
ஆ
அந்த துளசி மாலைதான் மனம் அதிகம்.
ஆ அதிகம்.
அதை விட ஒரு அதிக வாசனை வீசிக்கொண்டே இருக்கிறது.
ஆ ஆ அதையே மீறுதுங்களா?
தாத்தா தாத்தா
அதுவும் நாரதன் வந்த பிறகுதான் இந்த வாசம்.
தாத்தா
நாரதன் வந்தால் சந்தனம் ஜவ்வாது புனுகு என்று சொல்லக்கூடிய பக்தி மிகுந்த மனம் கமழும்.
ஆ ஆ ஆ ஆமா சாமி.
ஆனா இது ஏதோ ஒரு மனதை மயக்குகிற, நான் இதுவரை நுகராத ஒரு மனமாக இருக்கிறது.
ஆ அதை விட ஆ என்ன சாமி
நாராயணா தாத்தா
அந்த வாசனை எங்கிருந்து வருகிறது?
தெரியலைங்களே சாமி.
எங்கிருந்தா? இங்கிருந்து. தாத்தா
வாட்டில் வாட்டில்
ஏய்!
Comali கட்டால ஒரு
என்னப்பா ரொம்ப 70 வயசு பாட்டியாவுக்கு வயித்தால போன மாதிரி சத்தம்.
தெரியலீங்களா சாமி, என்னன்னு தெரியலீங்களே.
ஏய் கம்முன்னு இருக்கணும். ஆஹா நாரதா,
தாத்தா,
இந்த மலரா?
இந்த மலரில் இருந்துதான் இதா
இது என்ன மலர்?
நுகர்ந்து பாருங்கள்.
12 வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய அதிசயமான பாரிஜாத மலர்.
பொண்ணு ரசம் சோறே திங்கலையே.
ஆஹா, உண்மையாக சொல்கிறேன் நாரதா, மல்லிகை முல்லை மட்டிவேர் மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மலர்கள் இருக்கிறது.
தாத்தா. ஆஹா, ஆ
ஆனால் இந்த மலருடைய மனம் என் மனதை மிகவும் மயக்குகிறது.
ஆ இருக்காதா பின்னே?
சரி, இந்த பாரிஜாத பூ உன் கைக்கு எப்படி வந்தது?
ஆஹா, ஆ எப்படி வந்தது? இந்த 16 உலகத்தை சுற்றி வருபவன் அல்லவா உங்கள் பேரன்.
சரி.
அப்படி நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது தேவலோகத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தேன்.
சரி.
தேவலோகத்தில் 12 வருடத்திற்கு ஒரு முறை இந்த பூ இன்றுதான் பூத்திருந்தது.
சரி.
அதை பார்த்தேன். நமக்கு நன்மை செய்யக்கூடிய தாத்தா உங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்லது செய்யணும் அல்லவா அப்படி என்று என் மனதில் ரொம்ப நாளா ஒரு யோசனை தாத்தா.
ஆமா. சரி.
அதனால இந்த மலரை உங்களுக்கு பரிசா கொண்டு வந்தா என்ன அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டு இந்த மலரை உங்களுக்காக நான் பறிச்சுட்டு வந்தேன்.
எனக்காகவா?
ஆமா தாத்தா.
நான் இந்த மலரை ஒரு மலரை வைத்து நான் என்னப்பா செய்யட்டும்?
தாத்தா உங்களுக்கு நான் உங்களுக்கு இல்ல, இந்த பாட்டி எத்தனை பாட்டி இருக்கிறாங்க, உங்களுக்கு திருமணமாகி எத்தனை பாட்டி இருக்காங்க, அந்த பாட்டிங்க கிட்ட கொடுத்து அப்புறம் அப்படியே நீங்க இதெல்லாம் நான் சொல்லணுமா தாத்தா?
சரி. ஆமா ஆமா.
நாரதருக்கு உங்க மேல எவ்வளவு ஒரு பிரியம் என்று பார்த்தீர்களா?
ஆழ்வார்,
ஆஹா
ஏன்டா?
ஆனா
சாமி.
இது ஊஞ்சல்ல.